அப்போது எதிர்பாராத நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. கதாதரனின் பாடல் திடீரென நின்றது. அவன் சிலை போல் நின்றுவிட்டான். அவனது உடல் விறைத்து உணர்ச்சியற்று விட்டது. விழிகளிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. அந்த பெண்கள் அவனை பலமுறை அழைத்துப் பார்த்தனர். அவனிடமிருந்து பதிலேதும் வரவில்லை. அவனுக்கு என்ன நேர்ந்தது, ஏன் நேர்ந்தது, எதுவும் அவர்களுக்கு புரியவில்லை. ஒருவேளை நீண்ட தூரம் நடந்து பழக்கமில்லாத பிஞ்சு பாலகன் வெயிலில் இவ்வளவு தூரம் நடந்ததால் களைத்து மயக்கமடைந்து விட்டானோ என்று அஞ்சிய அவர்கள் குளத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து அவன் தலையிலும் முகத்திலும் சிறிது தெளித்துப் பார்த்தனர். ஆனாலும் அவனுக்கு சுயநினைவு திரும்பவில்லை. அந்த பெண்களின் கவலை அதிகமாயிற்று. இவன் மூர்ச்சை தெளிவதற்கு என்ன வழி? இவனது நினைவு திரும்பாவிட்டால் கோவிலுக்கு சென்று தேவிக்கான நேர்த்திக் கடனை செலுத்த முடியாது. அந்த பெண்கள் குழம்பினர். இந்த நிலையில் அவனை எவ்வாறு வீட்டுக்குக் கொண்டு போவது? நேர்த்திக் கடனையே மறந்துவிட்டு எல்லா பெண்களும் கதாதரனைச் சுற்றி அமர்ந்து விசிறுவதும் தண்ணீர் தெளிப்பதும் மீண்டும் மீண்டும் அவன் பெயரைச் சொல்லி அழைப்பதுமாக இருந்தனர். இவ்வாறு சிறிது நேரம் சென்றது. அப்போது பிரசன்னாவின் உள்ளத்தில், கள்ளம் கபடமற்ற தூய உள்ளம் படைத்த ஆண், பெண் மற்றும் குழந்தைகளுக்கு தேவியின் அருளால் பரவச நிலை ஏற்படும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். தூயவனான கதாதரனின் நிலையும் ஏன் அத்தகைய பரவச நிலையாக இருக்கக்கூடாது என்ற எண்ணம் எழுந்தது. உடனே தன் கருத்தை மற்ற பெண்களுக்கும் தெரிவித்தாள். பின்னர் எல்லோரிடமும் கதாதரனை அழைப்பதை விட்டுவிட்டு மன ஒருமைப்பாட்டுடன் தேவி விசாலாட்சியின் திருநாமத்தை உச்சரிக்கும்படி கூறினாள். தூய நற்பண்புகள் கொண்ட பிரசன்னாவை அனைவரும் மதித்தனர். ஆகவே அவளது சொற்களில் நம்பிக்கை வைத்து அந்த பெண்கள் கதாதரனையே தேவியாக எண்ணி, தாயே விசாலாட்சி, கருணை காட்டி எங்களை காப்பாற்று, அம்மா எங்களுக்கு அருள் புரிவாய், எங்களை கைதூக்கி கரை சேர்ப்பாய் என்று பிரார்த்திக்கத் தொடங்கினர்.
விந்தையிலும் விந்தை. தேவியின் திருப்பெயரை அவர்கள் சிலமுறை கூறியவுடனேயே கதாதரனின் முகத்தில் புன்னகை அரும்பியது. புறவுலக நினைவு திரும்பத் தொடங்கியது. தேவியின் மீது கொண்ட பக்தி பரவசத்தினால்தான் கதாதரன் இத்தகைய நிலைக்கு உள்ளானான் என்பது அவர்களுக்கு நிச்சயமாயிற்று. அவர்கள் அவனையே தேவியாக பாவித்து பலமுறை வணங்கி பிரார்த்தித்தனர். கதாதரன் சிறிது நேரத்தில் இயல்பான நிலையை அடைந்தான். அவனிடம் எந்தவித உடற்சோர்வோ களைப்போ தென்படவில்லை. பின்னர் அனைவரும் உற்சாகத்துடன் விசாலாட்சி கோயிலை அடைந்தனர். பூஜையை முடித்துக்கொண்டு வீடு திரும்பிய பின்னர் நடந்தவற்றை அந்த பெண்கள் சந்திராதேவியிடம் கூறினர். செய்தியைக் கேட்ட அவள் மிகவும் அச்சமடைந்தாள். கதாதரனின் நலன் வேண்டி ஸ்ரீ ரகுவீரருக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்தாள். அன்னை விசாலாட்சிக்கும் நேர்த்திக்கடன் செலுத்துவதாக வேண்டிக் கொண்டாள். அவ்வப்போது கதாதரன் பரவச நிலை அடைந்ததற்கு வேறொரு நிகழ்ச்சியையும் இங்கு குறிப்பிடலாம்.
காமார்புகூருக்கு சற்று தென்மேற்கில் பொற்கொல்லர்கள் வசித்து வந்தனர். பைன்கள் எனப்பட்ட இவர்களின் குடும்பம் அந்தக் காலத்தில் மிகவும் செல்வ வளம் கொண்டதாக இருந்தது. செங்கற்களால் அழகுற அவர்கள் கட்டியிருக்கின்ற சிவன் கோவிலே இதற்குச் சான்று. அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஓரிருவர் தற்போது வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் வீடுகள் இடிந்து சிதிலமாகிவிட்டன. அது பெரிய குடும்பம். அவர்கள் சிறந்த விவசாயிகளாகவும் விளங்கினர். ஏராளமான ஆடு மாடுகளும் பரந்த விவசாய நிலமும் விவசாய கருவிகளும் அவர்களுக்குச் சொந்தமாக இருந்தன. வியாபாரத்திலிருந்தும் அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைத்தது. ஆனாலும் கிராம ஜமீன்தாரைப் போல் பைன்கள் அவ்வளவு செல்வந்தர்கள் அல்லர். அவர்கள் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்தவர்களே. பைன் குடும்பத் தலைவர் மிகுந்த சமயப்பற்றும் பக்தியும் கொண்டவர். நல்ல நிலைமையிலிருந்தும் கூட அவர் செங்கல் வீடு கட்டிக்கொள்ள முயற்சி செய்யவில்லை. மண்ணால் கட்டப்பட்ட இரண்டடுக்கு வீட்டிலேயே அவர் வசித்து வந்தார். ஆனால் கோயிலை செங்கற்களால் அழகுற கட்டியிருந்தார். சீதாநாத் பைன் என்பது அவரது பெயர். அவருக்கு ஏழு பிள்ளைகளும் எட்டு பெண்களும் இருந்தனர். திருமணம் நடைபெற்றிருந்தும் எல்லா பெண்களும் தந்தையின் வீட்டிலேயே வாழ்ந்து வந்தனர். இதற்கான காரணம் தெரியவில்லை. குருதேவருக்கு பத்து அல்லது பதினோரு வயதானபோது சீதாநாத் பைனின் கடைசி புதல்வி கன்னிப்பருவமடைந்திருந்தாள். புதல்விகள் அனைவரும் அழகாக இருந்ததுடன் கடவுளிடமும் பிராமணர்களிடமும் பக்தி கொண்டிருந்தனர். அனைவரும் கதாதரனை மிகவும் நேசித்தனர். பக்திமிக்க அந்த குடும்பத்துடன் கதாதரனும் நீண்ட நேரம் கழித்தான். பைன் குடும்பத்துடன் இருந்தபோது பரவச நிலையில் அவன் புரிந்த தெய்வீகச் செயல்களைப் பற்றி இன்றும் கிராம மக்கள் சொல்கின்றனர். நாம் தற்போது விவரிக்க இருக்கும் நிகழ்ச்சியை குருதேவரே எங்களிடமும் கூறினார். வைணவர்களும் சைவர்களும் தங்களுக்குள் எந்தவிதமான மனவேறுபாடுமின்றி காமார்புகூரில் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். தற்போதும் ஆண்டுதோறும் எழுபத்தி இரண்டு மணி நேர விஷ்ணு பஜனை வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. காமார்புகூரில் விஷ்ணு கோவில்களை விட சிவன் கோவில்கள் அதிகமாக உள்ளன. பெரும்பாலான பைன்கள் தீவிர வைணவர்களாக இருந்தனர். உத்தாரண்டத்தருக்கு நித்யானந்தர் மந்திரோபதேசம் செய்து அவரை உலகப்பற்றுக்களிலிருந்து விடுவித்த நாளிலிருந்து அவர்கள் வைணவர்களாக இருந்து வந்தனர். காமார்புகூரைச் சேர்ந்த பைன் குடும்பத்தினர் அவ்வாறின்றி விஷ்ணுவையும் சிவனையும் ஒருங்கே வழிபட்டு வந்தனர். பைன் குடும்பத்தின் மூத்த தலைவர் நியதிப்படி தினசரி மூன்று முறை ஹரிநாம ஜபம் செய்வார். சிவப்பிரதிஷ்டை செய்து ஆண்டுதோறும் சிவராத்திரி விரதமும் இருப்பார். சிவராத்திரி அன்று கண்விழிப்போருக்காக அந்த சிவன் கோவிலில் நாடகம் ஏற்பாடு செய்யப்படும். ஒருமுறை சிவராத்திரியின் போது இத்தகைய நாடகம் ஒன்று நடைபெறவிருக்கிறது. பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த யாத்ரா குழுவினர் அதனை நடத்துவதாக இருந்தது. சிவபெருமானின் திருவிளையாடல்களை விவரிக்கின்ற அந்த நாடகம் அந்தி நேரத்திற்கு அரை மணி நேரம் கழித்து ஆரம்பமாக இருந்தது. அப்போது அந்த நாடகத்தில் சிவனாக நடிக்க வேண்டிய சிறுவனுக்கு எதிர்பாராத விதத்தில் கடுமையான நோய் ஏற்பட்டு நடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது.
அந்த பாத்திரத்தை ஏற்று நடிக்க தகுதியான யாரும் கிடைக்கவில்லை. யாத்ரா குழுவின் உரிமையாளருக்கு நாடகத்தை நடத்த முடியும் என்ற நம்பிக்கையே போய்விட்டது. நாடகத்தை ஒத்திப்போடுவதைத் தவிர வேறு வழியில்லை என்று பணிவுடன் கூறினார் அவர். என்ன செய்வது? கண்விழிக்கும் பக்தர்கள் வேறு எந்த வழியில் நேரத்தை செலவிடுவது? அங்கு கூடியிருந்த பெரியவர்கள் ஆலோசித்தனர். சிவவேடம் பூண்டு நடிக்க தகுதியான ஒருவர் கிடைத்தால் நாடகத்தை நடத்த இயலுமா என்று அந்த நாடகக் குழுவின் உரிமையாளரை அவர்கள் கேட்டபோது அவர் அதற்கு இசைந்தார். கிராமத்து பெரியவர்கள் சிவனாக யாரை நடிக்கச் சொல்வது என்று மீண்டும் சிந்தித்தனர். தகுதியான நபராக அவர்கள் எண்ணியது கதாதரனைத்தான். அவன் சிறுவனாக இருந்தாலும் சிவனைப் பற்றிய பல பாடல்கள் அவனுக்குத் தெரியும். சிவவேடம் ஏற்பதற்குரிய தோற்றமும் அவனுக்கு இருந்தது. ஆகவே கதாதரனை கேட்டுக்கொள்வதென்று முடிவு செய்யப்பட்டது. அவன் பேச வேண்டிய சில வசனங்களை எப்படியோ தான் சமாளித்துக் கொள்கிறேன் என்று நாடகக் குழுவின் உரிமையாளர் சொன்னார். அனைவரின் ஆர்வத்தையும் கண்ட கதாதரன் சிவனாக நடிக்க ஒப்புக்கொண்டான். குறித்த நேரத்தில் நாடகம் தொடங்கிற்று.
இருபத்து ஒன்று. சிவராத்திரியன்று சிவவேடம் தரித்தபோது மூன்றாவது பரவச நிலை அனுபவம். ஜமீன்தாரான தர்மதாஸ் லாகாவின் மூத்த மகன் கயாவிஷ்ணுவும் கதாதரனும் நெருங்கிய நண்பர்களாக இருந்ததை முன்பே கண்டோம். கதாதரன் சிவனாக நடிக்க இருப்பதை அறிந்த கயாவிஷ்ணுவும் நண்பர்களும் கதாதரனுக்கு ஒப்பனை செய்யத் தொடங்கினர். சிவவேடம் தரித்த பின் கதாதரன் ஒப்பனை அறையில் அமர்ந்து சிவபெருமானை சிந்தித்துக் கொண்டிருந்தான். அவன் மேடையில் தோன்ற வேண்டிய நேரம் வந்தது. அவனை மேடைக்கு அழைத்துச் செல்ல நண்பன் ஒருவன் வந்தான். கதாதரன் சிவ நினைவுகளில் ஆழ்ந்து மூழ்கியவனாய் வேறு எங்கும் பார்க்காது மெல்ல நடந்து மேடைக்கு வந்தான். வந்தவன் அப்படியே ஆடாமல் அசையாமல் நின்றுவிட்டான். சடைமுடியும் வெந்நீரும் தெய்வீக ஒளி வீசும் முகமும் அகமுகப்பட்ட பார்வையும் இதழ்களில் முகிழ்ந்த புன்முறுவலும் கண்டால் சாக்ஷாத் சிவபெருமானே அங்கு வந்து நிற்பது போல இருந்தது. தங்களை மறந்த நிலையில் பக்தர்கள் ஹரிஹரி என்று கூவினர். பெண்களுள் சிலர் குரவையிட்டனர். சிலர் சங்குகளை முழங்கத் தொடங்கினர். இவ்வாறு பார்வையாளர்களிடம் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. கூட்டத்தில் மீண்டும் அமைதியை ஏற்படுத்த நாடகக் குழுவின் உரிமையாளர் சிவபெருமான் மீது துதிகளை பாடத் தொடங்கினார். கூட்டத்தின் பரபரப்பு சற்று குறைந்தது. இருப்பினும் கூட்டத்தினர் ஒருவரை ஒருவர் பார்த்து, ஆஹா, கதாதரன் அவ்வளவு அழகாக இருக்கிறான். சிவபெருமானின் வேடம் இவனுக்கு இவ்வளவு சிறப்பாக பொருந்தும் என்று நினைக்கவே இல்லை. எப்படியாவது இவனை வைத்து நாம் ஒரு யாத்ரா குழுவை ஏற்படுத்தியே தீர வேண்டும் என்று பேசிக் கொண்டனர். இந்த அமர்க்களம் எதையும் கதாதரன் அறியவில்லை. அவன் ஆடாமல் அசையாமல் நின்று கொண்டிருந்தான். அவனது கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி கன்னங்களில் வழிந்து கொண்டிருந்தது. மேலும் சிறிது நேரம் சென்றது. கதாதரன் எதுவும் பேசவும் இல்லை, அசையவும் இல்லை. அதன்பின் நாடகக் குழுவின் உரிமையாளரும் இன்னும் ஓரிரு பெரியவர்களும் கதாதரனின் அருகில் சென்று பார்த்தனர். அவனது கைகளும் கால்களும் விறைத்து கிடந்தன. அவன் புறவுலக நினைவை இழந்து பரவச நிலையில் இருந்தான். கூட்டத்தில் பரபரப்பும் ஆரவாரமும் மிகுந்தன.
தண்ணீர், தண்ணீர், முகத்தில் தண்ணீர் தெளியுங்கள், அவனுக்கு வீசிருங்கள், சிவபெருமான் அவன் மீது எழுந்தருளியிருக்கக்கூடும், சிவநாமத்தைச் சொல்லுங்கள் என்ற கூக்குரல்களும், இந்த பையன் நாடகத்தையே கெடுத்து விட்டான், இனிமேல் எங்கே நாடகம் நடக்கப் போகிறது என்பது போன்ற முணுமுணுப்புகளும் எங்கும் எழுந்தன. என்ன செய்தும் கதாதரன் சுயநினைவு பெறவில்லை. கூட்டம் கலைந்தது. அவனை தோள் மீது தூக்கிக் கொண்டு வீட்டிற்குச் சென்றனர். பல்வேறு முயற்சிகள் செய்தும் அன்று இரவு முழுவதும் அவனுக்கு சுயநினைவு திரும்பவில்லை. வீட்டில் ஒரே குழப்பமும் துயரமும் நிலவியது. அடுத்த நாள் சூரிய உதயத்திற்கு பின்தான் கதாதரனுக்கு சுயநினைவு திரும்பிற்று.
இரண்டு புள்ளி நான்கு சாதக நிலையின் முதல் வெளிப்பாடு. கதாதரனின் ஆன்மீக உணர்வு வெளிப்பாட்டுக்கு உதாரணங்கள். ஒன்று. கதாதரனின் மனம் சிறுவயதிலிருந்தே உயர் ஆன்மீக நிலைகளில் திளைத்திருந்ததை வெளிப்படுத்துகின்ற மேலும் பல நிகழ்ச்சிகளைப் பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். சிறிய சம்பவங்கள் கூட அவனது மனத்தின் இயல்பை காட்டிவிடும். எடுத்துக்காட்டாக ஓரிரு சம்பவங்கள். சிவன், துர்க்கை மற்றும் பல தேவதேவியரின் திருவுருவங்களை அந்த கிராமத்தில் ஒருவர் செய்து வந்தார். ஒரு சமயம் கதாதரன் தற்செயலாக அங்கே சென்றான். அப்போது அவனது நண்பர்களும் உடனிருந்தனர். அங்கிருந்த திருவுருவங்களை பார்த்த கதாதரன், என்ன இது? தெய்வத்தின் கண்கள் இப்படியா இருக்கும்? இப்படியல்லவா இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே அந்த கண்களை எப்படி அமைக்க வேண்டும் என்று விவரித்தான். புருவங்கள் எவ்வாறு அமைய வேண்டும், கண்கள் எவ்வாறு அமைந்தால் கம்பீரம், கருணை, அருள், ஆனந்தம் ஆகியவை சிறப்பாக வெளிப்பட்டு மிளிரும், எப்படி அவற்றை தெய்வீக பார்வை கொண்டவையாக செய்ய முடியும் என்பதையெல்லாம் அந்த கலைஞருக்கு சொல்லிக் கொடுத்தான். யாரிடமிருந்தும் கற்காமலேயே எப்படி இந்த நுணுக்கங்களையெல்லாம் இந்த சிறுவனால் விளக்க முடிந்தது என்று அங்கு கூடியிருந்த அனைவரும் வியப்புற்றனர். அதற்கான காரணம் யாருக்கும் தெரியவில்லை. ஒருமுறை நண்பர்களுடன் பூஜை விளையாட்டிற்காக ஒரு தெய்வத் திருவுருவத்தை கதாதரன் செய்தான். துணியில் ஓவியமாகவும் வரைந்தான். அவற்றின் அழகை பார்த்த மக்கள் அவை கைதேர்ந்த கலைஞர்களின் படைப்புகள் என்றே கருதினர். ஒரு சமயம் கதாதரன் எதேச்சையாக ஒருவரிடம் சொன்ன சில சொற்கள் அவர் மனத்தின் நீண்ட நாளைய ஐயத்தை போக்கிவிட்டது. அவர் எதிர்காலத்தில் தமது வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான சூசகமும் கிட்டியது. கதாதரன் வடிவில் கடவுளே வந்து தமக்கு வழிகாட்டி அருள் புரிந்தார் என்று நம்பினார் அந்த மனிதர். சாஸ்திரங்களைக் கற்றுத் தேர்ந்த பண்டிதர்களால் விடை காண இயலாத பிரச்சனைகளுக்குக் கூட அவன் ஒரே சொல்லில் தீர்வு கூறுவது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்துகின்ற ஒன்று.
இந்த நிகழ்ச்சிகளை ஆறு வகையாக பிரித்தல். இரண்டு. இத்தகைய நிகழ்ச்சிகள் அனைத்தும் அவர் உயர்ந்த உணர்வு நிலையில் பெற்றிருந்த தெய்வீக சக்தியினால் விளைந்தவை என்று கூறுவது பொருந்தாது. ஒரு சில செயல்கள் அவ்வாறு நிகழ்ந்திருக்கக்கூடும். மற்றவற்றை நாம் பொதுவாக ஆறு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். அவை அவனது அற்புதமான நினைவாற்றல், ஆராயும் அறிவு, விடாமுயற்சி, மன உறுதி, எல்லையற்ற தைரியம், வேடிக்கை வினோதங்களில் நாட்டம், எல்லையற்ற அன்பு, கருணை ஆகிய பண்புகளுடன் தொடர்புடையவை.
புனிதமும் தூய்மையும் தன்னலமின்மையும் ஆழ்ந்த நம்பிக்கையும் அவனது மனத்தில் இயல்பாகவே குடிகொண்டிருந்தது போலவும், உலகச் செயல்களும் அவற்றின் விளைவுகளும் அதில் அவ்வப்போது நினைவாற்றல், ஆராயும் அறிவு, மன உறுதி, தைரியம், வேடிக்கை வினோதங்களில் நாட்டம், அன்பு, கருணை ஆகிய அலைகளை உண்டு பண்ணியது போலவும் இருந்தது. கீழே கொடுக்கப்படும் உதாரணங்களிலிருந்து வாசகர்கள் இதனை சரியாக புரிந்து கொள்ள முடியும். கதாதரனின் அற்புதமான நினைவாற்றல் மூன்று. ஒரு சமயம் கிராமத்தில் ராமர் அல்லது கிருஷ்ணரை பற்றிய யாத்ரா நடைபெற்றது. கதாதரனும் அதை பார்க்கச் சென்றிருந்தான். யாத்ராவை கண்டுகளித்த அனைவரும் அதில் வரும் பாடல்களையும் வசனங்களையும் உடனேயே மறந்துவிட்டு தங்கள் சொந்த அலுவல்களில் ஈடுபட்டனர். ஆனால் கதாதரனின் மனத்தில் அவை தோற்றுவித்த ஆன்மீக உணர்ச்சி அலைகளுக்கு எல்லையே இல்லை. அந்த பாடல்களையும் காட்சிகளையும் அவன் மீண்டும் மீண்டும் நினைவில் கொண்டு வந்து மகிழ்ந்தான். நண்பர்களை அருகிலிருந்த மாந்தோப்புக்கு அழைத்துச் சென்று அவர்களின் முன்னிலையில் அந்த யாத்ரா காட்சிகளை நடித்துக் காண்பித்தான். பல்வேறு பாத்திரங்களுக்கான வசனங்களை நண்பர்களுக்கு கற்றுக் கொடுத்து முக்கிய கதாபாத்திரத்தை தான் ஏற்றுக்கொண்டு அந்த யாத்ராவை மீண்டும் அப்படியே நடித்துக் காட்டவும் செய்தான். பக்கத்து வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்த எளிய உழவர்கள் வேலை செய்தபடியே அந்த சிறுவர்களின் யாத்ராவை கண்டுகளித்தனர். ஒரே ஒரு தடவை கேட்ட வசனங்களையும் பாடல்களையும் அவர்கள் மனப்பாடம் செய்து நடித்த பாங்கினைக் கண்டு அவர்கள் வியந்தனர். கதாதரனின் அற்புதமான நினைவாற்றலுக்கு இது ஒரு உதாரணமாக அமைகிறது.
மன உறுதியை விளக்கும் சம்பவம் நான்கு. உபநயனம் நடைபெற்றபோது குடும்ப வழக்கத்தையும் சமூக கட்டுப்பாட்டையும் மீறி தனி என்ற தாழ்ந்த குலப்பெண்ணிடமிருந்து முதல் பிச்சை ஏற்றது கதாதரனின் மன உறுதியை காட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சியாகும். அது மட்டுமின்றி அவளது அன்பினாலும் பக்தியினாலும் கவரப்பட்ட கதாதரன் சமூகத்தின் விதிமுறைகளை மீறி தனி சமைத்த உணவை கூட ஏற்று உண்டான். இது தனிக்கு அச்சத்தை கொடுத்தது. அவள் எவ்வளவோ தடுத்தும் பயனில்லாமல் போயிற்று. தைரியத்திற்கு எடுத்துக்காட்டு ஐந்து. கிராமத்திலாகட்டும் நகரத்திலாகட்டும் சடைமுடி தலித்து வெந்நீரு பூசிச் செல்கின்ற சாதுக்கள் என்றாலே சிறுவர்களின் அச்சத்தைப் பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் சிறுவர்களை வசியப்படுத்தி தொலைதூரத்திலுள்ள இடங்களுக்கு கொண்டு சென்று விடுவார்கள் என்ற பயம் வங்காளம் முழுவதும் பரவியிருந்தது. காமார்பகூரின் தென்பகுதியில் புரி செல்லும் சாலையில் இத்தகைய சந்நியாசிகளும் பைராகிகளும் நாள்தோறும் கூட்டம் கூட்டமாக செல்வதுண்டு. அவர்கள் காமார்பகூரில் ஓரிரு நாட்கள் தங்கி பிச்சை எடுத்து உண்டு ஓய்வெடுத்துக் கொண்டு பயணத்தை தொடர்வார்கள். கதாதரனின் நண்பர்கள் இந்த சாதுக்களைக் கண்டு நடுங்கினர். இதில் விதிவிலக்காக இருந்தது கதாதரன் மட்டுமே. சிறிதும் அச்சமின்றி அவர்களிடம் சென்று பணிவிடைகள் செய்வதும் பேசுவதுமாக நெடுநேரம் தங்கியிருந்து அவர்களின் நடத்தையையும் பண்புகளையும் அறிந்து கொண்டான். சில வேளைகளில் அவர்கள் தருகின்ற பிரசாதத்தை உண்பான். வீடு திரும்பியதும் நடந்தவற்றையெல்லாம் தாயிடம் சொல்வான்.
சாதுக்களின் வாழ்க்கையால் கவரப்பட்டு ஒரு நாள் அவர்களைப் போல தன் உடல் முழுவதும் வெண்ணீற்றை பூசிக்கொண்டு தாயார் கொடுத்திருந்த புது துணியை கிழித்து கோவணமாக கட்டிக்கொண்டு தாயின் முன்னே சென்று விட்டான். பயம் என்பது அவன் அறியாத ஒன்றாக இருந்தது. வேடிக்கை வினோதங்களில் ஈடுபாடு. ஆறு. கிராமத்திலிருந்த பாமர மக்களுக்கு பொதுவாக எழுத படிக்க தெரியாது. ராமாயணம், மகாபாரதம் போன்ற நூல்களை அவர்கள் கேட்க விரும்பும்போது ஒரு பிராமணரையோ படித்த தங்கள் ஜாதியினரையோ உதவிக்காக நாடுவது வழக்கம். அப்படி புண்ணிய நூல்களை வாசிக்க வருபவரை அந்த பாமர மக்கள் மிகவும் மரியாதையுடன் நடத்துவார்கள். பாதங்களை கழுவிக்கொள்ள தண்ணீர் கொடுத்து, புகைப்பதற்கு ஹுக்கா கொடுத்து, அமர்வதற்கு சிறந்த ஆசனமோ புது பாயோ கொடுத்து உபசரிப்பார்கள். படிக்க வருபவர் பாமர மக்களின் பணிவான இந்த உபசாரத்தால் தலைகால் புரியாமல் தத்தளித்து விடுவார். கர்வம் பிடிபடாமல் அவர் செய்கின்ற டம்பங்களையெல்லாம் கூர்ந்து கவனிப்பான் கதாதரன். அவர் ஆசனத்தில் எவ்வாறு அமர்கிறார், பாடல்களை பாடும்போது என்னென்ன உணர்ச்சிகளை காட்டுகிறார், வினோதமான குரலில் எவ்வாறு விளக்கம் கொடுக்கிறார், ஒவ்வொரு நிலையிலும் எவ்வாறு தன்னை மிகவும் படித்தவனாக, மற்றவர்களை விட உயர்ந்தவனாக காட்டிக்கொள்கிறார் என்பனவற்றை மனத்தில் வாங்கிக் கொள்வான். பின்னர் அவற்றை அப்படியே நடித்துக் காட்டி அனைவரையும் விழுந்து விழுந்து சிரிக்கும்படி செய்வான். வேடிக்கை வினோதங்களில் வல்லவனவன்.
கல்கத்தாவுக்கு வந்த கதாதரர் தனக்கு அளிக்கப்பட்ட பணியை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். பூஜை அவருக்கு விருப்பமான ஒன்றானதால் மகிழ்ச்சியுடன் அதில் ஈடுபட முடிந்தது. அண்ணனுக்கு உதவியாக வீடுகளில் சென்று பூஜைகளை செய்ததுடன் அவரிடம் சிறிது கல்வியும் கற்று வந்தார். புன்முறுவல் மாறாத முகம் கொண்ட நற்பண்புகள் மிக்க அந்த இனிய இளைஞர் விரைவில் அனைவரின் அன்பையும் பெற்றார். காமார்புகூர் பெண்களைப் போலவே இங்கும் உயர் குடும்பங்களிலுள்ள பெண்கள் கூட கதாதரரின் சுறுசுறுப்பு, களங்கமற்ற நடத்தை, இனிய சொற்கள், பக்தி ஆகியவற்றால் கவரப்பட்டு எவ்வகை தயக்கமுமின்றி அவரிடம் பழகினர். சிறு சிறு வேலைகளை கதாதரரிடம் கூறி செய்வித்த அவர்கள் முக்கியமாக இனிய குரலில் அவர் பாடுகின்ற பக்தி பாடல்களை கேட்க மிகவும் விரும்பினர். காமார்புகூரில் இருந்தது போலவே கல்கட்டாவிலும் கதாதரரை சுற்றி ஆண்களும் பெண்களுமாக ஒரு கூட்டம் தானாகவே அமைந்தது. ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் கதாதரர் அவர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை கழித்தார். ஆகவே இங்கு வந்தும் கதாதரருடைய படிப்பில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை. இவை அனைத்தையும் ராம்குமார் கவனித்து வந்தாலும் கதாதரரிடம் எதுவும் சொல்லவில்லை. குடும்பத்தின் கடைசி பையனான அவனை தாயன்பினின்று பிரித்து சொந்த வசதிக்காக கல்கத்தாவுக்கு அழைத்து வந்தது ராம்குமாரின் மனத்தில் ஒரு சுமையாக உறுத்திக் கொண்டிருந்தது. இதைவிட முக்கியமான வேறொரு காரணமும் இருந்தது. கதாதரரின் நற்பண்புகளால் கவரப்பட்ட மக்கள் அடிக்கடி அவரை தங்கள் வீடுகளுக்கு அழைத்துச் செல்வதுண்டு. அவ்வாறு அவர் செல்வதற்கு தடை விதித்து அந்த மகிழ்ச்சியில் குறுக்கே நிற்க ராம்குமார் விரும்பவில்லை.
கட்டுப்பாடுகள் விதித்தால் தம்பியின் கல்கத்தா வாழ்க்கை ஒரு வனவாசமாகிவிடும் என்பது அவருக்கு தெரிந்திருந்தது. குடும்பத்தில் வாழ்க்கை தேவைக்கான வசதிகள் இருந்திருப்பின் தம்பியை கல்கத்தாவிற்கு அழைத்து வந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. காமார்புகூருக்கு அருகிலேயே ஏதாவது கிராமத்திற்கு அவனை அனுப்பி ஒரு பண்டிதரிடம் கல்வி கற்க செய்திருக்கலாம். அப்படி செய்திருந்தால் அவன் அம்மாவுடன் தங்கும் வாய்ப்பும் கிடைத்திருக்கும் என்றெல்லாம் எண்ணி மனம் வருந்திய ராம்குமார் சில மாதங்கள் கதாதரரை கடிந்து எதுவும் சொல்லவில்லை. ஆயினும் கடமையுணர்வினால் உந்தப்பட்டு அவர் ஒரு நாள் படிப்பில் கவனம் செலுத்துமாறு கதாதரரை சிறிது கடிந்து கொண்டார். ஏனெனில் இன்று கதாதரர் இப்படி இறையுணர்வில் தன்னை மறப்பதும் பாடல்களில் லயிப்பதுமாக இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் இல்லற வாழ்வில் ஈடுபட்டுத்தானே தீர வேண்டும். இப்போது உலக விஷயங்களில் ஈடுபட்டு தன்னை முன்னேற்றிக் கொள்ளாவிடில் வேறு எப்போது முடியும்? தம்பியின் மேலிருந்த அன்பும் சொந்த வாழ்க்கை அனுபவமும் ராம்குமாரை இவ்வாறெல்லாம் எண்ணவும் நடந்து கொள்ளவும் தூண்டியிருக்க வேண்டும்.
கதாதரனின் மனத்தின் சாதாரண நிலை ஏழு. கதாதரனின் இளமை பருவ நிகழ்ச்சிகளை கூர்ந்து கவனிப்போமாயின் பிற்காலத்தில் அவன் மேற்கொண்ட ஆன்மீக பயிற்சிகளுக்கு அவனது மனநிலை எவ்வாறு உகந்ததாக இருந்தது என்பதை நன்கு அறிந்து கொள்ளலாம். எதையும் சாதிக்கும் சக்தி வாய்ந்ததாகவும், ஒருமுறை கேட்டதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளும் ஆற்றல் கொண்டதாகவும், குறிக்கோளை அடைய குறுக்கே நிற்கும் எத்தகைய தடையையும் தயவின்றி தகர்க்கும் வலிமை வாய்ந்ததாகவும் அவனது மனம் இருந்தது. கடவுளிடமும் தன்னிடமும் பிறரிடமும் மறைந்திருக்கும் தெய்வீகத் தன்மையில் அசையாத நம்பிக்கை வைத்து எல்லா செயல்களையும் சிறப்புறச் செய்ய அவனால் முடிந்தது. தீய புனிதமல்லாத கருத்துக்களை அவனது உள்ளம் சிறிதளவு கூட ஏற்றுக்கொள்ளாது. குறுகிய போக்குடைய கருத்துக்களை அப்படியே நிராகரித்துவிட்டது. எல்லா செயல்களையும் அவனது மனம் எல்லா நிலைகளிலும் அன்பு, புனிதம், கருணை ஆகியவற்றின் வழியிலேயே செலுத்தியது. தன் மனத்திலாயினும் பிறர் மனத்திலாயினும் தோன்றும் எவ்வித எண்ணத்தையும் மறைத்து கபட நாடகமாட அவனால் முடியாது. இவ்வாறு இளம் வயதிலேயே கதாதரனிடம் நிறைந்து மிளிர்ந்த இந்த அற்புதமான மனநிலையை உள்ளத்தில் பதித்துக் கொண்டால்தான் அவரது சாதனை வாழ்வின் பெருமையையும் ஆழத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். சாதக நிலையின் முதல் வெளிப்பாடு. அரிசியும் வாழைக்காயும் பொட்டலம் கட்டுவதற்கான கல்வி கற்க மாட்டேன். எது உண்மை ஞானத்தை தருமோ அந்த கல்வியே எனக்கு வேண்டும். எட்டு. கல்கத்தாவில் ராம்குமாருடன் வாழ்ந்த நாட்களில்தான் நாம் கதாதரனிடம் ஒரு சாதகனின் மனநிலை வெளிப்படுவதை முதன் முதலில் காண்கிறோம். உலகியல் விஷயங்களில் தம்பியின் பிடிப்பற்ற போக்கைக் கண்ட ராம்குமார் ஒரு நாள் அவனிடம் மனத்தை படிப்பில் செலுத்துமாறு கடிந்து கூறினார். அதற்கு கதாதரர், அரிசியும் வாழைக்காயும் மூட்டை கட்டுவதற்கான கல்வி எனக்கு வேண்டாம். சரியான அறிவை தந்து மனிதனை உயர்ந்த குறிக்கோளுக்கு அழைத்துச் செல்கின்ற கல்வியே எனக்கு தேவை என்று திட்டவட்டமாக பதிலளித்துவிட்டார். அப்போது அவருக்கு பதினேழு வயதிருக்கும்.
ஜாமாபுகூரில் கதாதரரின் நடத்தை. ஒன்பது. தர்மனிஷ்டரான ராம்குமார் ஜோதிடக் கலையில் வல்லவர். இந்து சமய சாஸ்திரங்களை கற்றுத் தேர்ந்தவர். ஜாமாபுகூரில் திகம்பர் மித்ரர் என்பவரின் வீட்டிற்கு அருகில் ஒரு சமஸ்கிருத பள்ளியை ஆரம்பித்திருந்தார். அத்துடன் திகம்பர் மித்ரர் மற்றும் ஓரிரு செல்வந்தர்களின் வீடுகளில் தினசரி பூஜையும் செய்து வந்தார். பள்ளியில் மாணவர்களுக்கு பாடம் போதிப்பதில் அதிக நேரம் செலவிட வேண்டியிருந்ததால் நாளொன்றுக்கு இரண்டு தடவை வீடுகளில் சென்று பூஜை செய்வதில் அவருக்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டது. பள்ளியிலிருந்து மிகவும் குறைந்த வருவாயிலான் கிடைத்தது. அதுவும் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்தது. ஆகவே வீடுகளில் பூஜை செய்வதை அவரால் விட முடியவில்லை. அந்த வருவாயை விட்டுவிட்டால் குடும்பத்தை எவ்வாறு நடத்துவது? இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது? இதை பற்றியெல்லாம் சிந்தித்த அவர் கதாதரரை கல்கத்தாவிற்கு அழைத்து வந்து தம் உதவிக்காக வைத்துக் கொள்வதென முடிவு செய்தார். அவ்வாறே தம்பியை பூஜைகள் செய்வதற்காக அமர்த்திவிட்டு தாம் ஆசிரியர் பணியில் கவனம் செலுத்தினார். சகோதரரின் மனநிலையை ராம்குமார் அறியவில்லை. தன்னலம் மிக்க உலகத்தின் கடினமான வழிகளினால் தமக்கு துன்பங்கள் நேர்ந்து அவற்றால் சிறிது அனுபவம் பெற்றிருந்தாலும் ராம்குமார் தன் தம்பியின் அசாதாரணமான மனநிலையைப் பற்றி அதிகம் அறிந்திருக்கவில்லை. கதாதரர் இந்த இள வயதிலேயே சம்சார சாகரத்தில் உழலும் மனிதர்களின் எல்லா வகையான பயனற்ற முயற்சிகளையும் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் துன்பப்படுவதன் நோக்கத்தையும் புரிந்து கொண்டுள்ளார். ஓரிரு நாட்களில் மறையக்கூடிய இன்பங்களின் நிலையாமையை அறிந்து அதனை ஒதுக்கிவிட்டு மனித வாழ்வின் உயர்ந்த லட்சியத்தை அறிந்து கொண்டுள்ளார் என்பதையெல்லாம் ராம்குமார் கனவிலும் கருதவில்லை. பெற்றோர்களின் செல்லக் குழந்தையாக வளர்ந்த அவனை கடிந்து கொண்டதற்காகத்தான் தன்மேல் கோபம் கொண்டு இவ்வாறு பேசிவிட்டான் என்று ராம்குமார் எண்ணினார். ஆனால் தாம் ஏன் வெறும் வயிற்றுப் பிழைப்பிற்கான கல்வியை கற்க விரும்பவில்லை என்பதை தன்னால் முடிந்தவரை விளக்கிக் கூறினார் கதாதரர். அவரது சொற்களை யார் செவிமடுப்பார்கள்? இளைஞன் இளைஞன்தானே. தன்னலமற்ற ஒருவன் இருந்தால் அவனை பைத்தியக்காரன் என்று கருதும் உலகிலன்றோ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ராம்குமார் கதாதரரின் பேச்சை புரிந்து கொள்ளவில்லை. நாம் மிகவும் நேசிக்கும் ஒருவரை கடிந்து கொள்ள நேர்ந்தால் பிறகு நம் செயலை எண்ணி வருந்துகிறோம். பின்னர் நம் மனத்தை அமைதிப்படுத்த அவரிடம் பல மடங்கு அன்பு காட்டுகிறோம். இதைப் போன்றுதான் ராம்குமாரும் கதாதரரிடம் நடந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்குப் பின் கதாதரரின் செயல்களெல்லாம் தான் கொண்ட குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கான தருணத்தை எதிர்பார்த்தே அமைந்தன. ராம்குமாரின் குடும்ப நிலைமை. பதினொன்று. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் சகோதரர்கள் இருவர் வாழ்விலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் வேகமாக நிகழ்ந்தன. ராம்குமாரின் வருவாய் குறையத் தொடங்கியது. பல வழிகளில் முயன்றும் வருவாயை அவரால் அதிகரித்துக் கொள்ள முடியவில்லை. பள்ளியை மூடிவிட்டு வேறு தொழிலில் ஈடுபடலாமா என்று அவர் சிந்திக்கத் தொடங்கினார். அவரால் ஒரு முடிவுக்கும் வர இயலவில்லை.
வேறு ஒரு தொழிலை தேடிக்கொள்ளாமல் இப்படியே நாட்களை கழித்தால் குடும்பத்தை நடத்துவது மிகவும் சிரமமாகிவிடும். கடன்பட நேர்ந்தால் வாழ்க்கையே துன்பமாகிவிடும். எனவே வேறு தொழில் தேடிக்கொள்வதே உசிதம். ஆனால் என்ன தொழிலை மேற்கொள்வது? கற்பிப்பதையும் பூஜை முதலான சடங்குகள் செய்வதையும் தவிர தமக்கு வேறொன்றும் தெரியாது. மேலும் ஏறிக்கொண்டே போகின்ற இந்த வயதில் நல்ல வருவாய் தரக்கூடிய வேறு தொழிலை மேற்கொள்ளும் சக்தியும் ஊக்கமும் தம்மிடம் உள்ளதா? அத்தகைய தொழிலை மேற்கொள்ளும் சந்தர்ப்பம் வாய்த்து அதன் மூலம் அதிகம் வருவாய் பெற முயன்றால் நித்திய பூஜை மற்றும் வழிபாடுகளுக்கான நேரம் கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும். இவற்றையெல்லாம் எண்ணி எண்ணி கவலையுற்ற ராம்குமார் இறுதியில் ஸ்ரீ ரகுவீரர் விருப்பப்படி நடக்கட்டும் என்று தன் மனத்தை இத்தகைய எண்ணங்களிலிருந்து விடுவித்துக் கொண்டு தாம் செய்து வந்த பணிகளில் முன்னைப் போலவே ஈடுபட்டார். ராம்குமார் இறை நம்பிக்கை மிக்கவர். உள்ளதைக் கொண்டு திருப்தியடையும் மனப்பான்மை கொண்டவர். பொருளீட்டி மிகவும் வசதியான வாழ்க்கை அமைத்துக் கொள்ள விழையாதவர் என்பதையெல்லாம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தூயவரான அவரை கடவுள் எப்படி கைவிடுவார்? அவரது துயரங்கள் தீரும் வண்ணம் ஒரு நிகழ்ச்சி அப்போது கடவுளின் அருளால் நடைபெற்றது.